தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Deepavali இது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை பயங்கரமாக காப்பாத்திருக்குன்னு சொன்னா மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி தெரியுதுல. ஆனால் இதுதான் உண்மை மக்களே. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியாவோட எக்கானமி இருக்குல்ல, இது அமெரிக்க டேரிஃப்னால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போதோ அப்படின்னு நாம எல்லாம் கொஞ்சம் பதறிக்கிட்டு இருந்தோமா. ஆனால் நடந்திருக்கிற விஷயம் வேற. தீபாவளியால் தலைகீழாக மாறி இருக்கு எல்லாமே. சென்செக்ஸ் இருக்குல்ல, கடந்த செப்டம்பரில் 80,267 புள்ளிகளாக இருந்துச்சு. அது அப்படியே அக்டோபர் 21 இருக்கு பாருங்க, அன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 84,426 பாயிண்ட்ஸ். திவாலிக்கு அடுத்த நாள் ஓகேவா மார்க்கெட் நிலவரம். அதாவது 20 நாட்களில் 4000 பாயிண்ட்ஸ் மேலே போயிருக்கு சென்செக்ஸ். அதுவும் 1500 பாயிண்ட்ஸ் தான் இன்னும் மிச்சம். அதையும் தொட்டா ஆல் டைம் ஹை. இப்போ ஏற்பட்ட விஷயம் இப்போ சத்தம் இல்லாமல் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் நிஃப்டி எடுத்துக்கிட்டா கடந்த செப்டம்பர் 30 பார்த்தீங்கன்னா 24,611 பாயிண்ட்ஸ். அப்படியே அக்டோபர் 21 பார்த்தீங்கன்னா 25,868 points. So overall Indian market இருக்குல்ல, க்ளூமிங் பீரியடாக இருக்குன்றது தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரோ இப்படியே பல மாதங்கள் இருக்குமா கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதை நானே ஓப்பனாக சொல்லிடுறேங்க. எதுக்காக இந்தியன் மார்க்கெட்டை இந்த அளவுக்கு ஷைன் ஆகிட்டு இருக்கு, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா 3 முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதை பற்றி அறிஞ்சிக்கணும். அதில் முதல் காரணம் என்னன்னா, நிறைய கம்பெனிஸ் பெனிஃபிட் ஆச்சுங்க இந்த diwali sales இருக்குல்ல, இதனால. எந்த அளவுக்கு தெரியுமா, இந்தியன் கன்சியூமர்ஸ்லாம் கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கு நான் அதை வாங்க போகிறேன், ட்ரெஸ் வாங்க போகிறேன், தங்கம் வாங்க போகிறேன், சில்வர் வாங்க போகிறேன், வீட்டில் பாத்திரம் பெருசாக இல்லை பாத்திரம் வாங்க போகிறேன், பெட்டு கிழிஞ்சிச்சு அதை புதுசாக மாற்ற போகிறேன், அது இதுன்னு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணி வாங்குறதா இருக்கட்டும், மற்றபடி நீங்கள் கடைகளுக்கே போய் ஃபிசிக்கலாக வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாம் சேர்த்து இந்த கூட்ஸ், அப்புறம் சர்வீஸ், இந்த ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் அது இதுன்னு போய் சாப்பிட்றது, நிறைய சர்வீஸ் எடுக்கிறது, இது எல்லாம் சேர்த்து மட்டும் தீபாவளியை முன்னிட்டு நாம இந்தியர்கள் பண்ணியிருக்க செலவு 6 லட்சம் கோடி ரூபாய். இதனால கம்பெனிஸ் பெனிஃபிட் ஆவாங்களா இல்லையா? ரைட்டு. இது ஒரு புதிய சாதனை மக்களே, இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக. ஏன்னா இந்த அளவுக்கு எந்த தீபாவளிக்கும் பண்டிகை நாட்களுக்கும் நம்ம இப்படி செலவு பண்ணதே இல்லை. ஆனால் இந்த முறை செலவு பண்ணியிருக்கோம். இந்த செலவுல நீங்களும் அடங்குவீங்க. ஏன்னா நீங்களே கண்டிப்பாக தீபாவளியை முன்னிட்டு சில பொருட்கள் வாங்கியிருப்பீங்க. ஒரு சாக்லேட் வாங்கியிருந்தாலும் அந்த நம்பர் இது கூட சேர்ந்து அடங்கும். ஸோ 25% ஜம்ப்பு ஒரே வருஷத்துல இந்த செலவு பண்றதுல நாம கடந்த 2024 வருஷம் எவ்வளோ திரும்ப செலவு பண்ண ஒட்டுமொத்த இந்தியர்களும் இந்த கன்சியூமர்ஸ்லாம் 4.25 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் இப்போ எவ்வளோ? 6 லட்சம் கோடி ரூபாய். ஒரே வருஷத்துல மேசிவாக மேலே போயிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ நம்மளோட வாங்கும் சக்தி இருக்குல்ல, அது உச்சத்தில் இருந்திருக்குன்றது இங்கே கிளியராக புரியுது.
Made in India goods and services இருக்குல்ல, இதை சார்ந்து தான் இந்தியன் கஸ்டமர்ஸ் இந்த முறை இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் இந்தியா பிராண்டா வேணாமே அப்படின்ட்டு இந்தியன்ஸ் பல பேரை சொல்கிற நிலமை இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்தியன் பிராண்ட்ஸ் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு பல பேரும் நம்புறாங்க. அதுக்கேற்ற குவாலிட்டியே இருக்கவே நிறைய கன்சியூமர்ஸ் உருவாயிட்டு இருக்காங்க இந்தியன் ப்ராடக்ட் சார்ந்து. ஏன்னா நம்ம ப்ராடக்ட் மேலே நமக்கு மேலே நம்பிக்கை வரணும், அப்போ வெளிநாட்டவர்களுக்கு வரும். இதுக்கு ஆக்சுவலாக இந்த ரீசெண்டாக ஜிஎஸ்டி கட் பண்ணாங்களே இந்த ஸ்லாபை, அதுக்கு நம்ம நன்றி சொல்லலாம். ஐடி சேஞ்சஸ் பண்ணாங்க பாருங்க வருமான வரி சார்ந்து, இதுக்கும் நன்றி சொல்லலாம். அப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது 1008 விமர்சனங்கள் எல்லாருமே முன் வச்சோம். அதுக்கு ஒரு சில பக்க விளைவுகள் நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு பக்கம் பாசிட்டிவ் ஆஸ்பெக்டும் பார்க்கணும். அதை தான் இதெல்லாம் வந்திருக்கு. IMF இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, அவங்க இந்தியாவுக்கான 2026 நிதியாண்டின் க்ரோத் அவுட்லுக்குன்னு ஒன்று எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல பண்ணதை விட இப்போ 6.6% அந்த ஃபோர்காஸ்ட்டை மேலே கொண்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானோட ஃபோர்காஸ்ட் க்ரோத்து கீழே விழுந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்தியாவோட க்ரோத்து மேலே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நாம கல்வி, சுகாதாரம், மக்களோட வாழ்க்கை தரத்தை எப்படி மேம்படுத்துறது, வாங்கும் சக்தி எப்படி அதிகரிக்கிறது, இதை சார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே எந்த நாட்டில் பயங்கரவாதிகள் முகாம் போடலாம், எங்கேருந்து இல்லீகலாக ஆம்ஸை கொண்டு வரலாம், நாம நம்ம இயக்கத்தை வச்சு இந்தியாவில் அட்டாக் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்க தான் பண்ணி எப்படி நம்ம பழியை போட்டு தப்பிச்சுக்கலாம், அதுக்கப்புறமா இந்தியா நாளை பின்னு சொன்னா கூட நம்மளை கை காமிச்சா கூட நாம எப்படி அதுலேருந்து மிஸ் அவுட் ஆகலாம் இந்த ஐநால போயிட்டு, இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தா அந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னொரு பக்கம் ஓகே. ரெண்டாவது காரணம் மக்களே, இந்தியன் கம்பெனிஸ் இருக்குல்ல, அது இந்த தீபாவளியை முன்னிட்டு நல்லா ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய கம்பெனிஸ் நீங்கள் சொல்ல முடியும், மெஜாரிட்டி கம்பெனிஸ்லாம் அந்தளவுக்கு மக்கள் வாங்கியிருக்காங்க. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 3.5% மேலே போயிருக்குங்க அதோட வேல்யூ. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோ 2.9% மேலே. பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 3.9% கெயின் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு பக்கம் கடைகள், இண்டஸ்ட்ரீஸ், இன்னொரு பக்கம் பேங்க் செக்டர் எல்லாத்துலேயுமே இந்த தீபாவளியை முன்னிட்டு நல்ல க்ரோத்தை பார்க்க முடிஞ்சிருக்கு. இப்போதான் தோணுதுல வருஷம் பூரா தீபாவளி இருந்து எப்படி இருக்கும்னு, அது காசு யார் கொடுப்பா? Okay right. மூணாவது காரணம், இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, சமீபத்தில் ஐயோ ஆளை விடுங்கடா சாமி, இந்த இந்தியன் மார்க்கெட்டு ஓவர் வேல்யூடாக பார்க்குறோம் நாங்கள், இது தேவையே இல்லை, நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளேயே வேற எங்கன்னா போய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோன்னு பல எஃப்ஐஐஸும் இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவோம்ல, அவங்கெல்லாம் காசு எடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த வருஷம் மட்டுமே எஃப்ஐஐஸ் புல்ட் அவுட் பண்ணிட்டாங்க, நம்ம மார்க்கெட்லேருந்து வெளியே எடுத்துட்டாங்க பைசாவை. இப்ப போனவங்கலாம் திரும்ப வர ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு. இப்போ இந்தியன் மார்க்கெட்ஸில் நெட் பையர்ஸ் யார் தெரியுமா? முதல்ல ஒன்று நாங்கள் பாருங்க வேணான்ட்டு, அதே எஃப்ஐஐஸ் தான் இப்போ இங்கே நெட்டாக வாங்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா இந்த எஃப்ஐஐஸ் இப்போ வாங்கிட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, இந்த ரேஷியோ இவங்க முன்னாடி வித்தாங்க பாருங்க ஆள விட்றா சாமின்னு, அதை விட அதிகமாக இருக்கு. அதை நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயமே. கடைசி 3 மாதங்களில் மட்டுமே இந்த எஃப்ஐஐஸ் அவுட்ஃப்ளோ இருக்குல்ல, அதோட வேல்யூ 76,000 கோடி.
ஆனால் எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோ இருக்குல்ல, அது அக்டோபர் மாதம் மட்டுமே 7,300 கோடி ரூபாய். ஸோ மாதா மாதம் இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு மேலே போவதற்கான வாய்ப்புகளை இன்ஃப்ளோ அதிகரிச்சிருக்கு. ஸோ இனிமேல் நிறைய எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அவங்க உள்ள நம்மளோட நாடுன்ற இந்த என்ஜினில் அவங்க பணத்தை போட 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 என்ஜின் நல்லா ஸ்பீடப் ஆகும், நாட்டோட பொருளாதாரங்களை அதனால வேகமாக ஓட ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக இந்த அளவுக்கு நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்குல்ல இந்தியன் மார்க்கெட் மேலே அகெயின், இது காரணம் மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி இருக்குல்ல, இதைத்தான் சொல்லணும், வேற எந்த காரணமும் கிடையாது. இந்த இன்ஃப்ளேஷன் அண்ட் க்ரோத்து, ட்ரேடு, இது எல்லாம் சார்ந்து அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை வரவே தான் இந்த அளவுக்கு எஃப்ஐஐஸ் ஒன் அவங்கள திரும்ப வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி ப்ரோ இன்ஃப்ளேஷன் வித் க்ரோத்து அப்புறம் ட்ரேடு இது சாத்தியமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இன்ஃப்ளேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழில் பணவீக்கம்னு சொல்லுவோம். அதாவது நாம போன மாதம் ஒரு பொருளை ஒரு கிலோ தக்காளியை 50 ரூபாய் வாங்கியிருப்போம். அதே இந்த மாதம் போயிட்டு அதே 50 ரூபா கொடுத்தா ஒரு கிலோ தக்காளி வராது, அரை கிலோ மட்டும் தான் வரும். புரியுதா? பணத்துக்கு நிகரான அந்த பொருள் இருக்குல்ல, அதோட மதிப்பு மேலே போயிடும், பணத்தோட மதிப்பு கீழே போயிடும். இதை தான் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கடந்த செப்டம்பர்ல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் இருக்குல்ல, இது 1.5% கீழே போயிடுச்சு. மக்களை இன்ஃப்ளேஷன் மதிப்பு கீழே போடும், ஓகேவா? அதான் நம்மளுக்கு நல்லது, கீழே போயிடுச்சு. ஆக்சுவலாக கடந்த 8 ஆண்டுகளில் இந்த அளவு லோவஸ்ட் இன்ஃப்ளேஷன் பதிவானது இந்த செப்டம்பர்ல தான். இந்த மேஜிக் நடந்துச்சா? இது ஆட்டோமேட்டிக்காக க்ரோத்துக்கு வழிவகுக்கும், அதான் நடந்துச்சு. அடுத்து ட்ரேடு, இதை பற்றி நீங்கள் நிறைய விஷயம் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா ட்ரம்ப் புண்ணியமா என்னென்ன வேலையை பார்த்தாரு நான் சொல்லி புரியறதை விட உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும். அதுக்கெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் மேஜிக் நடந்திருக்கு. அதாவது யூஎஸ் கிட்டத்தட்ட 50% வரைக்கும் டேரிஃப் இந்தியா மேலே போட்டாங்களா? இதுக்கப்புறம் நான் அதிகமாக போட போறேன்னு த்ரெட் பண்ணிட்டு இருக்காங்களா? ஆனால் இந்த அளவுக்கு டேரிஃபை போட்டோம், நம்மளுடைய எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, இது 7.1% அளவுக்கு மேலே போயிருக்கு செப்டம்பர் மாதத்துல மட்டும். எப்படி ப்ரோ அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி பெருசாக பண்ணல அப்படின்னா குறைஞ்சிருக்கணும் எதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நம்ம சைனா ஒரு விஷயம் பண்ணாங்க பாருங்க, அதை நாம அப்படியே பண்ணியிருக்கோம். அவங்கள பார்த்து நாம காப்பி அடிச்சுன்னு சொல்ல வரல, அவங்க முதல்ல முந்திக்கிட்டாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நாம எப்பவுமே பண்ற விஷயம் இப்போ சைனா அதை ரீசெண்டாக பண்ணாங்க, அது உலகம் முழுக்க பேசப்படவே இப்போ இந்தியா அதுக்கப்புறம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோதான். டைவர்சிஃபிகேஷன் குழம்பிடாதீங்க மக்களே. அதாவது இப்போ நான் கோல்டுலேயே காசை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் கோல்டு நாளைக்கு ஊந்துச்சுன்னா இந்த பயத்தில் என்ன பண்ணுவேன், மல்டிபிள் அசட்ஸ்னு வேற இதெல்லாம் நான் காசையும் போடுவேன், 4-5 இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு வைப்பேன். ஒன்று விழுந்தா ஒன்று நின்றோம் என்னை காப்பாற்றும் அப்படின்ட்டு. இதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுவோமா? இதே மாதிரி தான் இந்த விஷயமும். அமெரிக்காவில் ஏற்றுமதி பண்ணாதான் இவ்வளோ டேரிஃபு, நம்ம அவ்வளோ தண்டம் கட்டணும் தேவையில்ல. அப்போ மற்ற நாடுகள் ஏற்றுமதி பண்ணுவோம். குவான்டிட்டி பொருளோட குவாலிட்டியே ஒன்று தானே, காசு மட்டும் தானே வேரியாக போகுது. இதை மட்டும் தான் நம்ம நினச்சோம். ஸோ இதுதான் டைவர்சிஃபிகேஷன் சொல்கிறேன். அமெரிக்காவுக்கு நம்ம பெருசாக ஏற்றுமதி பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிட்டு மற்ற நாடுகளை ஏற்றுமதி அதிகரிச்சிட்டோம். உதாரணத்துக்கு சீ ஃபுட் இருக்குல்ல, அதை நாம கிட்டத்தட்ட 8 வருஷமாக ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்றுமதியே பண்ணல. ஆனால் இப்போ அமெரிக்க டாரிஃப்னால அந்த மகா புண்ணியமாக பண்ண வேலையால் ஆஸ்திரேலியாவுக்கு நம்ம சீ ஃபுட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணோம். அங்கே நம்ம ஏர்ன் பண்ணதும் நம்மளோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்துருச்சுங்க.
இன்னொரு பக்கம் இந்த அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறது இருக்குல்ல, அது செப்டம்பர் மாதம் மட்டுமே 11.9% குறைஞ்சது, டிராஸ்டிக்காக கீழே போச்சு. ஏன்னா அவ்வளோ டேரிஃபை போட்டு எப்படி ஏற்றுமதி பண்ண முடியும்? அங்கே இருக்க இம்போர்ட்டர்ஸ்லாம் எப்படி வாங்குவாங்க அவ்வளோ டேரிஃபை கட்டி? பட் இன்னொரு பக்கம் நம்ம இந்தியா ஏற்றுமதி பண்ணுறது அதிகரிச்சிருக்கு. இதுதான் டைவர்சிஃபிகேஷனோட பவர்னு சொல்றது. இப்போ நாம புதிய பார்ட்னர்ஸையும் தேடிக்கிட்டு இருக்கோம். எங்க? லாட்டின் அமெரிக்காவில் தேடிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் சவுத் ஈஸ்ட் ஏஷியா இருக்குல்ல, அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய நாடுகள் நாம கிட்ட பொருட்களை வாங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அதிகரிச்சிருச்சுன்னா அமெரிக்காவோட தேவையே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். இந்தியா இப்போ வரைக்கும் எத்தனை நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? 24 நாடுகளுக்கு. இது ஆடடா உள்ள வந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி இல்லாதது போக ஒரு ஒரு நாடா உள்ள சேர்ந்துகிட்டு இருக்கு. இதுல United Arab Emirates, Germany, Egypt, Kenya, Brazil, Italy, Canada, பங்களாதேஷ்னு எல்லா நாடுகளும் அடங்கும். இன்னொரு சர்ப்ரைஸ் நியூஸ் ஒன்று சொல்லட்டுமா? நமக்கு நல்ல செய்தி தான். நம்ம இந்தியா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அது யூகேவோடு சீல் பண்ணியாச்சு. ஒரு நல்ல தகவல் இது. யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, அவங்களும் ஏற்கனவே இந்த ட்ரேடை ஃபுல்லாக ஈஸ் பண்ணுறது சார்ந்த இந்தியா கூட அவங்க எல்லா விதமான நகர்வுகளையும் முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமெரிக்கா கொஞ்சம் தூரமாக நிற்கிதுல, அதுவும் இதுக்கப்புறம் இந்தியா நெருங்கி வரும் பாருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ நாம் இந்த அமெரிக்காவோட அழுத்தத்துக்கு மத்தியிலையும் டேரிஃப் அழுத்தத்துக்கு மத்தியிலையும் இந்த அளவுக்கு ஷைன் பண்ணுறோன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ரியாலிட்டி ஒன்று சொல்லட்டுமா? இப்போ இருக்கிற நிலைமை இப்படியே இருந்துடாது. ஏன்னா பல பேர் இப்போ நினைப்பீங்க, அப்போ அமெரிக்காவோட உதவியே தேவையில்லையா, நாம எல்லாத்துலேயுமே மற்ற நாடுகள் நம்பியே போயிடலாமே எக்ஸ்போர்ட்ல அப்படின்னு பல பேரை முடிவு பண்ணுவீங்க. இதுவும் கிட்டத்தட்ட அரசியல் மாதிரி தான் ட்ரேடும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது, நிரந்தர நண்பனும் இல்லை, எதுவுமே இல்லை. நாம இப்போவே இந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கோம் அப்படின்னா அமெரிக்காவோட கான்ட்ரிபியூஷன் கிடைச்சதுன்னா இன்னும் நம்ம ஸ்டேபிளாக போக முடியும், பவர்ஃபுல்லாக இருக்க முடியும். புரியுதா? எதுக்கு விடுவானே அரசியல் எப்படி இப்போ எதிராக இருக்க நாளைக்கு நண்பனாக கூப்பிட்டு போமோ அதே போல தான் ட்ரேட்லையும். நாளைக்கே நம்ம அமெரிக்காவோட சப்போர்ட்டும் கிடைச்சதுன்னா சிறப்பாக வரும். ஏன்னா இதை நம்ம லாங் டேர்மில் ரன் பண்ணணும்னாக்கா இப்போதைக்கு ஓகே, பட் இதுக்கு அடுத்த அடுத்த வருஷங்கள் ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம நிலைமை கொஞ்சம் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம இந்தியன்ஸ் இந்தியா விட்டு கொடுக்காம தான் பேசுவோன்றது உண்மைதான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ட்ரேடு சார்ந்து சில முக்கியமான விஷயங்கள் சார்ந்தோம் கரெக்டான விஷயத்த சொல்லணும்ல, அதுக்காக இதெல்லாம் புரிஞ்சுக்க சொல்கிறேன், அவ்வளோதான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாக சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நம்மளோட வாங்கும் சக்தி இருக்குல்ல, பர்ச்சேசிங் பவர், இது இப்போதான் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு உதவுது. இது நாம எல்லாருமே செஞ்சிருக்க ஒரு பெரிய புரட்சியாக பார்க்கலாம். தற்சார்பு பொருளாதாரம் இருக்குல்ல, இந்த கனவுக்கான முதல் படியில தான் இப்போ நாம முதல் காலடி எடுத்து வச்சிருக்கோம். பார்ப்போம் நாம எந்த அளவுக்கு இதுக்கப்புறம் இதை பெருசா கொண்டு போக போறோம் அப்படின்ட்டு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.